அந்த ஹெல்த்தியான recipe பண்ணுறதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ பருப்பு தான் சேர்க்க போகிறோம். அரிசி சேர்க்காம தான் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஒரு ப்ரோட்டீன் தோசை தான் பண்ண போகிறோம். நல்ல வைட்டமினான தோசை, வெயிட் லாஸுக்கும் நல்லது. இப்போ வந்து இந்த பவுலில் ஒரு கால் கப் உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். அப்புறம் வந்து கால் கப்பு பயத்தம்பருப்பு, திருப்பி கால் கப்பு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து இதில் நம்ம சேர்க்க போகிறது சாம்பார் வைக்கக்கூடிய பருப்பு இருக்கே, துவர பருப்பு, அதுதான் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து நம்ம நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்க்குறோம். அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு காரம் இல்லாமல் சும்மா உப்பு மட்டும் போட்டும் அது தோசை பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் காரம் சேரும்போது, காரம் உப்பு சேரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். நான் இப்போ ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். இது காரம் உள்ள காஞ்ச மிளகா தான். அதையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா கழுகிட்டு இதை ஊற வைக்கணும். பாருங்கள், நான் கழுகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து முங்க தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஆரோக்கியமான ஒரு ரெசிபியும் கூட. பாருங்கள், நல்ல முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம மூடி வச்சு ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இல்லை நீங்கள் உங்களுக்கு காலைல வேணும்னா ஓவர் நைட் ஊற வச்சும் காலையில் பண்ணிக்கலாம். இல்லை ராத்திரிக்கு வேணும்னா நீங்கள் காலையில் மத்தியானமே ஊற வச்சுட்டு ராத்திரி அரைச்சி டின்னருக்கு சாப்பிட்லாம். இப்போ இருக்கட்டும், ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அரைக்கலாம். பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்செடுத்தா போதும். நம்ம அடை தோசைக்கு அரைக்கிற மாதிரி ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு இல்லை. நான் ரெண்டு வாட்டியாக தான் போட்டு அரைக்க போகிறேன். சீக்கிரமாக அரைஞ்சி கிடைக்கும்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு அரையிறதுக்காக கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்செடுக்கணும். இது வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்செடுக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இதை வந்து நான் ரெண்டு வாட்டியாக தான் போட போகிறேன். இந்த மூடி வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும் திறக்கிறதுக்கு. ம் பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்செடுத்துட்டேன். தண்ணி தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணியாக அரைச்சிட வேண்டாம். இன்னும் இருக்குது அரைக்கிறது கொஞ்சம், அதையும் சேர்த்து நான் அரைச்சிட்றேன். பாருங்கள், அதையும் அரைச்செடுத்துட்டேன். ரெண்டையுமா சேர்த்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் உங்களுக்கு வேணும்னா சேர்க்கலாம். பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி தான் சேர்க்குறேன். இஞ்சி கருவேப்பிலை எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்தா போதும். இல்லாமல் இப்படியும் சும்மா சால்ட்டு மட்டும் சேர்த்தும் சுட்டுக்கலாம். ஓகே, கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அடை தோசைக்கு பண்ணுவோமே அந்த மாதிரி மாவை கலக்கி வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இது வந்து புளிக்க வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம அரைச்ச உடனே நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு பத்தலை. நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி சின்னதாக கட் பண்ணது அதையெல்லாம் சேர்த்துட்றேன். இந்த இஞ்சி எல்லாம் சேர்க்கும்போது இன்னும் நமக்கு நல்லது. நம்ம பருப்பெல்லாம் சேர்க்குறோமே அந்த கேஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தாலும் சரியாயிடும். இன்னும் வேணும்னா கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு.
பார்த்தீங்களா, நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்குறேன். அப்படி பார்த்து பார்த்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் பாதி அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். மஞ்சத்தூள் வந்து ஜாஸ்தியாக போட வேண்டாம், ரெண்டு பிஞ்ச் போட்டால் கூட போதும். பாருங்க, நம்ம தோசைக்குள்ள மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தோசை கல்லை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். நல்லா சூடாகட்டும். சூடாகிடுச்சு. இப்போ வந்து இதில் மாவை சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப தின்னாக நம்மளுக்கு பரத்த வராது, கொஞ்சம் திக்காக இருக்கும். ஆனால் ரொம்ப திக்காகவும் இருக்காது, நல்லா தான் இருக்கும். இந்த எட்ஜஸ் எல்லாம் ரொம்ப ரவுண்டாக ஷேப்பாக வரணும் அப்படியெல்லாம் பார்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம், அதனால இந்த பச்சை மிளகா இதெல்லாம் சைடில் வந்தாலும் நம்ம அப்படி தான் இருக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வைக்கலாம். நான் இப்போ வந்து இதில் நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கதா இருந்தால் நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட ஜாஸ்தி நல்லெண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது தான். இது வந்து நம்ம திருப்பி போடுறதுக்கு நம்ம உள்ள பார்த்தா தெரியும், மேலே உள்ளே வந்து லேசாக சுவந்து வரும். அந்த டைமில் திருப்பி போட்டுக்கோங்க. போட்ட உடனே திருப்பி போடாதீங்க, உடஞ்சிடும் தோசை, இப்படி துண்டு துண்டாக போயிடும். இந்த சைடு சுவந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆகும்போது நம்ம திருப்பி போட்டுடலாம். மறுபக்கமும் வேகட்டும்.
இது வந்து சாதாரணமாக நம்ம தோசை ஊற்றுவோமே, தோசை மாவில் அந்த மாதிரி சீக்கிரமாக வேகாது, கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. இந்த பருப்பெல்லாம் வெந்து கிடைக்கணுமே, நல்லா வேக வைக்கணும், வேக வச்சு தான் எடுக்கணும். பார்த்தீங்களா, அந்த சைடும் நல்லா சிவந்துடுச்சு. நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம ஹெல்த்தியான வெயிட் லாஸுக்கு தகுந்த மாதிரியான தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட சட்னி, சாம்பார், அவியல் எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அவியல் சாம்பார் தான் மத்தியானம் லஞ்சுக்கு நான் பண்ணேன். அது இருக்குது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ காரம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஒன்றுமே இல்லாமல் சும்மா வேணாலும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே, வெயிட் லாஸுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேர்த்தது நல்லெண்ணெய் மட்டும்தான் அதில் சேர்த்துருக்குறோம். அது கொஞ்சம் ஹெல்த்தியானது தான் நல்லெண்ணெய், அதனால் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். Okay, thank you. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.